ஹலோ, இன்னைக்கு நம்ம சேனல்ல ஸ்டோரி டைம். இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல பார்க்க போற குட்டி கதையோட பேரு சமயோசித யுக்தி. ஒரு அடர்ந்த காட்டுல காட்டு நாய் ஒண்ணு அங்கிட்டு இங்கிட்டும் திரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதே நேரத்துல பசியோட இருந்த சிறுத்தை புலி எரை தேடி அலைஞ்சுகிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல இந்த காட்டு நாய் அந்த சிறுத்தை புலியோட கண்ணுல பட்டுடுச்சு. உடனே வேகமா அதை பிடிச்சிடுவோம் அப்படின்ட்டு ஓடி வர ஆரம்பிச்சது. அந்த சிறுத்தை புலி தூரத்துல இருந்து ஓடி வரும்போதே காட்டு நாய் கவனிச்சிடுச்சு. சிறுத்தை புலி கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்ட்டு காட்டு நாய்க்கு கவலை. இந்த நாயை எப்படியாவது பிடிச்சு திங்கணும் அப்படின்றது சிறுத்தை புலியோட ஒரே நோக்கமா இருந்துச்சு. காட்டு நாய்க்கு ஓடி போறதால ஒரு பயனும் இல்ல. எவ்வளவு வேகமா காட்டு நாய் ஓடினாலும் சிறுத்தை புலி அளவுக்கு காட்டு நாயால ஓடவே முடியாது. அதனால காட்டு நாய் வேகமா யோசிக்க ஆரம்பிச்சது. என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே பக்கத்துல எலும்பெல்லாம் கிடந்துச்சு. அத பார்த்ததும் காட்டு நாய்க்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. சிறுத்தை புலி வந்துகிட்டு இருந்த பக்கத்துல தன்னோட முதுக திருப்பிக்கிட்டு கீழே உட்கார்ந்து அந்த எலும்பு எல்லாத்தையும் மென்னு தின்னு கடிக்க ஆரம்பிச்சது. சிறுத்தை புலி காட்டு நாய் பக்கத்துல வந்து காட்டு நாய் மேல பாயறதுக்கு தயாராக இருக்கும்போது அங்க உட்கார்ந்துட்டு இருந்த காட்டு நாய் சத்தமா இப்படி சொல்லுச்சு, இப்போது நான் சாப்பிட்ட சிறுத்தை புலி ரொம்ப சுவையா இருந்துச்சு. அக்கம் பக்கத்துல வேற ஏதாவது சிறுத்தை புலி கிடைக்குமான்னு தேடி பார்க்கணும் அப்படின்னு. இது கேட்டதும் பயந்து போய் சிறுத்தை புலி அப்படியே சிலை மாதிரி நின்னுடுச்சு. இந்த காட்டு நாய் சிறுத்தை புலியையே கொன்னு சாப்பிட்டுச்சுன்னா எவ்வளவு பலம் இருக்கணும் இதுக்கு. இவகிட்ட அகப்படாம நம்ம எங்கேயாவது தப்பிச்சு ஓடிடணும் அப்படின்ட்டு ஓசையே இல்லாம அப்படியே பின்னோக்கி ஓடி போய் புதருக்குள்ள ஒளிஞ்சுக்குச்சு. இத எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்த ஒரு பெரிய மரத்துக்கு மேல ஒரு குரங்கு உட்கார்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த குரங்கு தனக்கு தெரிஞ்ச தகவலை சிறுத்தை புலி கிட்ட சொல்லி தனக்கு ஏதாவது இதுல பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தது. அதனால அந்த குரங்கு சிறுத்தை புலி போன பக்கமே அதுவும் பின்தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சது. இதை எல்லாத்தையும் அந்த காட்டு நாயும் கவனிச்சுக்கிட்டே இருந்தது. காட்டு நாய் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிச்சு, ஐயோ ஏதோ சதி பண்றாங்க. குரங்கு சிறுத்தை புலி கிட்ட போய் காட்டு நாய் சிறுத்தை புலியை எப்படியெல்லாம் ஏமாத்துச்சு அப்படிங்கிற முழு விவரத்தையுமே சொன்னுச்சு. அவ்வளவுதான், சிறுத்தை புலிக்கு கோவம் பயங்கரமா வந்துருச்சு.
அந்த காட்டு நாய் என்னையே ஏமாத்தலான்னு பாக்குதா, அதுக்கு மறக்க முடியாத பாடத்தை புகட்டுறேன் நானு. இந்த காட்டுல யாரு யார கொன்னு திங்கிறாங்கன்றத காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுத்தை புலி வேகமா குரங்கு கிட்ட, சீக்கிரம் வந்து என் முதுகுல ஏறி உட்கார், ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காட்டு நாயை பிடிக்கலாம் அப்படின்ட்டு அந்த காட்டு நாய் இருக்கிற பக்கமா ஓட ஆரம்பிச்சாங்க. சிறுத்தையும் குரங்கும் சேர்ந்து வர்றத காட்டு நாய் பாத்துடுச்சு. இந்த திருட்டு குரங்கு தன்னை இப்படி மாட்டி விட்டுடுச்சே ஆபத்துல அப்படின்ட்டு அந்த காட்டு நாய் யோசிச்சுது. ஆனா யோசிச்சதே தவிர அந்த காட்டு நாய் எதுக்குமே பயந்து ஓடல. அந்த சிறுத்தையையும் குரங்கையும் பார்க்காத மாதிரியே முன் போலயே முதுக காட்டிக்கிட்டு தரையில உட்கார்ந்துட்டு இருந்தது காட்டு நாய். அவங்க பக்கத்துல வரும்போது காட்டு நாய் உரக்க குரல்ல சொன்னுச்சு, அந்த போக்கிரி குரங்கு எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியல, அத நம்பவே முடியாது. நான் இன்னொரு சிறுத்தை புலிய சாப்பிடுவதற்காக பிடித்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி அரை மணி நேரம் மேல ஆகிடுச்சு, இன்னும் அந்த குரங்கு காணமே அப்படின்ட்டு இந்த காட்டு நாய் சொன்ன எல்லாத்தையும் கேட்ட சிறுத்தை புலி தன்னோட மொத்த கோபத்தையும் குரங்கு மேல திருப்பிடுச்சு. அந்த கோபத்துல அந்த குரங்க கடிச்சு கொதறி கொன்னு சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அந்த காட்டு நாய் தன்னோட சமயோசித்த யுக்தியால உயிர் தப்பிடுச்சு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரலாம், ஆபத்துகள் வரலாம். பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் கண்டு பயந்து ஓடாம எப்படி சமாளிக்கிறதுன்ட்டு யோசிச்சு செயல்பட்டாலே நம்ம அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு வழி கிடைக்கும். இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்ல இருக்கிற ஸ்டோரி டைம்ல இன்னொரு குட்டி கதையோட நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி.